சங்கமத்தின் அடுத்த நிகழ்வாக குருவின் மேன்மை என்ற தலைப்பிலே உரையாற்ற ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் கௌசல்யா அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்துள்ளார். சிந்தனைக்கு முன்பாக அவரை பற்றிய சிறு அறிமுகம் செய்ய விளைகிறேன். அம்மா அவர்கள் பிகாம் பயின்றவர், MA in yoga for human excellence பயின்றவர், சிறந்த இல்லத்தரசியாகவும் திகழ்ந்து வருபவர். கடந்த 2006ஆம் ஆண்டு மனவளக்கலையிலே இணைந்தவர். 5 வருடங்களாக அருட்தொண்டாற்றி வருகின்றார். மகரிஷி சென்டர் கேஆர்புரம் ஸ்கை ட்ரஸ்டிலிருந்து வந்திருக்கும் ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் கௌசல்யா அவர்களை உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் சார்பிலும் இணைப்பில் இணைந்துள்ள உங்கள் அனைவரின் சார்பிலும் வரவேற்று வாழ்த்தி இத்தலத்தை அவர் வசம் அளிக்கிறோம். வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இணைப்பில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு குருவின் மேன்மை அப்படிங்கிற தலைப்புல இன்றைக்கு நாம சிந்திக்க இருப்பது மகரிஷி அவர்களோட ஞான களஞ்சிய கவிகள் தான். அதாவது மகரிஷி அவர்களோட குரு தொடர்பு, நமக்கு குருவினுடைய உதவி எப்படி கிட்டும், குருவினுடைய சேர்க்கை, குருவினுடைய உதவி, இதெல்லாம் தான் நாம இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா குரு வணக்கமே எடுத்துக்கலாம். அப்போ அம்மா அவங்க பாடினாங்க இல்லைங்களா, சிந்தையை அடக்கியே சும்மாவிருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனிலறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. இதோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிந்தை என்றால் மன உணர்வு என்று பொருள். மனம் என்பது ஒரு பொருள் அல்ல, அனுபோக அனுபவங்களுடன் கூடிய ஜீவகாந்த அலையாகும். இப்போ உயிர் சுழல் வேகத்தை தான் நம்ம மன அலை சுழல் வேகமாக கணக்கிடுறோம். ஒரு வினாடிக்கு 1 முதல் 40 வரை மனிதனில் அது இயங்குகிறது. அதாவது பீட்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டா என்ற 4 நிலைகளில் இயங்குகிறது. ஒன்றுக்கு குறைந்தாலும் அல்லது 40ற்கு மேல் அது இயங்கினாலும் இயக்கம் நின்று மரணம் சம்பவிக்கும். மனம்தான் மனிதன், மனிதன் தான் மனம். மனதை அடக்க நினைத்தால் அடங்காது. மனதை கொண்டே மனதை அறிய நினைத்தால் அலை அடங்கி நிலைக்கு வரும்போது அசைவற்ற நிலையாகிறது.
யோகம் என்ற தியானம் செய்வதன் நோக்கம் மனதின் ஊசலாட்டத்தை கட்டுப்படுத்துதல் என்கிறார் யோகங்களின் தந்தையான பதஞ்சலி முனிவர். தொடர்ந்து பல பிறவிகள் எடுத்து இந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையான பீட்டா அலை மனதை நிலையிலே தான் நம்ம மனதை இயக்கி இன்ப துன்பம் எனும் இரு நிலைகளிலேயே அறிவு அனுபவித்து பழகியுள்ளது. தியானத்தின் மூலம் பீட்டா அலையிலிருந்து படிப்படியா வேகத்தை குறைத்து டெல்டா அலையில் மனம் அசைவட்டு நிற்கும் போது உடல், உயிர், மனம், அறிவு ஒன்றாகி ஆனந்த நிலை கிட்டுகிறது. இப்ப அறிவிற்கு ஓய்வு அளிப்பதால் சும்மா இருக்கும் சுகம் கிட்டுகிறது. பிறவி எடுத்ததன் பயனை அனுபவிக்க முடிகிறது. இந்த சிற்றறிவு பேரறிவில் லயமாவதால் இனி பிறவி இல்லை, இதுவே கடைசி பிறவி ஆகிறது. நீடித்த நிலைத்த தலாத அமைதினால் ஒரு சிறிது நேரம் கூட என்னை மறந்த மயக்க நிலையில் இல்லாமல் விளைவறிந்து விழிப்பு நிலையில் செயல் செய்யக்கூடிய திறனை எனக்கருளிய குருவே, பிறவியின் நோக்கம் இப்பிறவியில் நிறைவுற்றது என்ற சந்தோஷ செய்தியை தங்களுக்கு சமர்ப்பித்து மகிழ்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த குரு வணக்கத்தோட பொருள். இப்போ குரு என்பவர் யார் அப்படின்னு பார்க்கலாம். குரு என்றால் அவர் தன்னை அறிந்தவர், எல்லாம் வல்ல தெய்வ நிலையை உணர்ந்தவர், ஒருவரது குற்றங்களை களைந்து அறிவை தூண்டி விடுபவர். யார் ஒருவர் உயர்வு பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவரது தேடுதல் கட்டாயம் அதற்குரிய ஒரு குருவை கொடுத்துவிடும். இப்ப பொருட்களை அடைய வேண்டும் என்ற நாட்டம் கொண்டவருக்கு பொருட்களை பறித்து கொண்டு செல்லும் குரு வருவார். உண்மையான ஞானம் வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் என்ற தேடுதல் உடையவருக்கு உண்மையான குரு வருவார். அவர்களது வினைக்கேற்ப குருவும் வந்து சேருவார். குரு என்பதன் பொருள் குற்றங்களை நீக்குபவர் என்பதாகும். இந்த சொல் அறியாமையை போக்கி உயிர் இறை நிலையை அறிந்து கொள்ளும்படி உதவி செய்கிற ஒரு ஆன்மீக குருவுக்கே வழங்கப்பெறுகிறது. அதன் பொருட்டு குருவினுடைய உயிராற்றல் பாய்ச்சப்படுகிறது. அதைத்தான் தீட்சை என்கிறோம்.
இப்போ இது மூலமா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நமக்கு இப்போ எல்லாருமே தீட்சை வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம எல்லாருக்குள்ளும் அந்த குருவினுடைய ஆற்றல் நமக்குள்ளாகவும் ஒரு சில பர்சன்டேஜ் இருக்கு. அதாவது வேதாத்ரி மகரிஷியோட அந்த உயிர் கலப்பும் நம்முள்ள இருக்கு. அடுத்து வந்து மகரிஷி இன்னொரு குரு வணக்கம் பாடியிருக்காரு. அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்றெடுத்து காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வாம் அப்படின்னு 1981ல மகரிஷி அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல என்ன சொல்றாருன்னா, தாயுமானவர் வந்து கிபி 17ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த சித்தர். இறைநிலை பற்றி தமது ஆயிரக்கணக்கான பாடல்களில் தெளிவுபடுத்தியுள்ளார். அவரது பாடல், தாயுமானவர் ஒரு பாடல், தன்னை அறிய தனி அறிவாய் நின்றருளும் என்னை அறிந்தென்னறிவை நீங்கி நிற்க வேண்டாவோ அப்படின்னு சொல்றாரு. அதாவது தாயுமானவர் வந்து தன்னை சிற்றறிவாகவும் அந்த இறை நிலையை பேரறிவாகவும் கருதி தன்னோட உடல் மனம் இதையெல்லாம் நீங்கி தன் அறிவை அந்த பேரறிவோடு கலந்து விட வேண்டும் என்று சொல்லுகிறார் இந்த இடத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொலல் அப்படின்றாரு. அதாவது உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே தெய்வம். அந்த நிலை உணரப் பெற்றவர்கள் தெய்வமாகவே வாழ்வார்கள் அப்படிங்கிறாரு திருவள்ளுவர். திருமூலர் வந்து தன்னை தானறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே அப்படிங்கிறாரு. அதாவது தவம் செய்வதன் மூலம் தன்னையும் அறியலாம், இறைவனையும் அறியலாம் என்று அதற்கான வழிமுறைகளையும் கூறியுள்ளார். இப்ப ராமலிங்கர் பார்த்தீங்கன்னா அந்த இறைவெளிய ஜோதி வடிவத்திலேயே பார்த்தார். அதுக்காக தான் அவரு அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை என்று ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் என்றும் ஆனந்த கவிகளை வெளிப்படுத்தினார். அறிவின் தெளிவு என்ற நிலையில் எல்லாவற்றையும் உணரலாம் என்று கூறியுள்ளார். அறிவுதான் தெய்வம் என்பதை உறுதிப்படுத்தி அறவழி வாழ்வில் வாழ்ந்து காட்டி வழியும் காட்டியுள்ள குருமார்களை எப்போதும் நினைவில் நிறுத்தி வாழ்த்துவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குருவின் தொடர்பு. இது வந்து மகரிஷியோடைய குரு தொடர்பு. அவர் எப்படி தன்னுடைய தேடுதல்ல ஆரம்பிச்சாரு அப்படின்னு ஞான களஞ்சியத்துல ஒரு கவி 1955 பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது, உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன், உயர் ஞான தீட்சையினால் உள்ளொடுங்கி மெய்யுணர்வு என்ற பெரும் பதம் அடைந்தேன். மேல்நிலையில் மனம் நிலைத்து நிற்க நிற்க ஐயுணர்வும் ஒன்றாகி அறிவறிந்தேன். ஆசை என்ற வேகம் ஆராய்ச்சியாச்சு, செய்தொழில்களில் கடமை உணர்வு பெற்றேன், சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் கண்டேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா, வாழ்வின் நோக்கம் தெரியாமல் பிறவியின் நோக்கம் புரியாமல் தடுமாறி வாழ்ந்து வந்தேன். இரவும் பகலும் விடை காண சிந்தித்து உருக்கமான மனநிலையில் வாழ்வில் வகை தேடினேன். குருமகான் மூலம் ஞான தீட்சை பெற்றதன் பின் மனம் ஒடுங்கி அறிவு என்ற நிலைக்கு போகும்போது உண்மை உணர்வு கிட்டியது. மனம் விரிந்த நிலையில் பழக பழக ஐம்புலன் உணர்வுகளாகிய அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் எனும் ஐயுணர்வும் ஒரே உணர்வாகியதால் மன அலைச்சுழல் வேகம் குறைந்தது. மனதின் அடித்தளம் அல்லது மனதின் மறுமுனை அறிவு என்ற நிலையை அறிந்தேன். நிலையில் அறிவாக இருப்பதே அலையில் மனமுமாக இருக்கிறது. அதாவது நம்ம தியானம் பண்ணி அந்த உணர்வை புருவ மத்தியில வைக்கும் போது அது நிலைத்த அறிவாக இருக்குதாம். அதே அலை ஆகும்போது அந்த ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தி ஆகும்போது அது அந்த அலை வந்து மனமாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. மனம் என்ற வகையில் செயல்படும் போது இன்ப துன்ப விளைவாக வருகிறது. மீண்டும் மீண்டும் அதே வகையில் செயல்படுகிறோம். மனம் கடந்தால் இன்ப துன்பம் என்ற இரட்டைகள் இல்லை, அது அமைதி நிலை. அந்நிலையில் உலகியல் தேவைகளின் பால் ஏற்பட்ட இச்சைகளை எல்லாம் ஆராய்ச்சி செய்ய முடிந்தது. எது தேவை தேவையில்லை என்ற ஆராய்ச்சியால் விளைவு துன்பம் தருமேயானால் அந்த ஆசை தேவையில்லை என்று முடிவெடுத்த போது நிறை மனம் கிட்டியது. அதனால் செய்யக்கூடிய செயல்களையெல்லாம் கடமைக்காக கடமை செய்தல் என்ற வகையில் செய்தபோது மன நிறைவு, அமைதி, மகிழ்ச்சியினால் சிந்தனை தூண்டப்பெற்று மேலும் மேலும் வாழ்வியல் விளக்கங்கள் கிட்டியது. இறை நிலையை குரு என்பார்கள். அந்த இறை இணைப்பால் தான் வாழ்வியல் விளக்கங்கள் கிட்ட முடியும். இப்ப குருவின் சேர்க்கை அப்படின்னு 1984 பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வோர் மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும் அப்படிங்கிறார். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, மனம் என்பது அனுபோக அனுபவங்களுடன் கூடிய ஜீவகாந்த அலையாகும். ஜீவகாந்தம் பஞ்சபூதங்களின் கூட்டாலாகிய இந்த உடலில் திணிவு பெறும்போது அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் என்ற மாற்றம் பெற்று அதற்குரிய உணர்கருவிகளின் மூலம் வெளியில் தொடர்பு கொள்ளும் போது அந்த புலன் மூலம் மூளைக்கு சென்று கரைந்து ஜீவகாந்த களத்தின் மூலம் கருமையத்தை அடைந்து அலைவடிவில் சுருங்கி அறிவு எனும் சுத்த வெளியின் தரமாகிறது. மீண்டும் மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் மூளை செல்களின் மூலம் பிரதிபலிக்கும் போது எண்ணம் என்கிறோம். எண்ணங்களின் தொகுப்பு மனமாகும். கண்ணால் ஒரு பசுவை பார்க்கிறோம் என்றால் பசுவினால் தடுக்கப்பட்ட ஒளி அலை கிளம்பிய இடமாகிய கண்களுக்கே வந்து சேர்ந்து சுருங்கி கருமையம் வரை இருப்பாகி விடுகிறது. மூளை செல்களில் விரித்து காட்டும் போது பசு உருவம் நமக்குள் தெரிகிறது. அதுதான் நினைவு பசு. பசு வேறா நாம் வேறா என்றால் இல்லை, நாமேதான் பசுவாக இருக்கின்றோம். மனம்தான் மனிதன், மனிதன்தான் மனம். அதுபோல ஒரு பொருளையோ செயலையோ குணத்தையோ உயிரையோ அடிக்கடி நினைத்தால் அதன் தன்மையாகவே மாறிவிடுவர். அதுவே இறை நிலையின் இயல்பூக்க நியதியாகும். இப்போ ஒரு வெள்ளை துணியை துவைத்து பல நாட்கள் இது போல செய்வதால் வெள்ளை துணி நீல துணியாக மாறிவிடுவது போல மனமும் எதை நினைக்கிறதோ அதுவாகவே மாறிவிடுகிறது. யார் ஒருவர் குருவினது பெருமைகளை மதித்து கடைபிடித்து குருவுடன் சேர்ந்து குரு வழியில் வாழ்கிறார்களோ அவர்களும் குரு நிலைக்கு தரம் உயர்ந்து பிறவி பயன் அடைவார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா குருவின் உதவி. இது வந்து 1984 பதிவு பண்ணியிருக்காரு மகரிஷி ஞான களஞ்சியத்துல. தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன் வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். இதோட பொருள் பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களின் ஒரு துளி விந்துநாத கலப்பே இந்த மனித உடல் தோன்ற காரணம். அவர்களது உயிர் சேர்க்கையால் தான் நாம உருவாகியுள்ளோம். அவர்களது சொத்துக்கள் மட்டுமல்ல, அவர்களது வினை பதிவுகளையும் முதல் விதியாக்கி நமக்கு அளித்துள்ளனர். அவர்கள் அறமாகவும் வாழ்ந்திருக்கலாம், அறம் அல்லாமலும் வாழ்ந்திருக்கலாம். அத்தனை கருமைய பதிவுகளையும் நமது சொத்தாக்கி இருக்கிறார்கள். அவர்களது முன்னோர்களின் பதிவுகளுடன் தங்கள் வாழ்க்கையில் பெற்ற நல்வினை தீவினை இரண்டையும் சேர்த்து சஞ்சித கர்ம வினை பதிவுகளாக்கி நமக்கு கொடுத்துள்ளார்கள். எத்தனை வகையான வியாதிகளை அனுபவித்தார்களோ, எத்தனை பேர் சபித்தார்களோ, எத்தனை பேர் வாழ்த்தினார்களோ, எத்தனை நிறைவேறாத ஆசைகளோ அத்தனையும் நம் சொத்தாகியுள்ளது என்பது தெரியாமலேயே வாழ்கிறோம். தற்போது ஒரு விளைவை இன்பமாக அனுபவிக்கிறோம் என்றால் முன்வினையின் நல்வினை பதிவு வெளியாகி உள்ளது. துன்பத்தை அனுபவிக்கிறோம் என்றால் தீவினை பதிவு வெளியாகி உள்ளது. இப்ப அரிது அரிது மானிடராதல் அரிது என்கிறார்கள். அரிதானது மனித பிறவி. காரணம், ஆறாவது அறிவு எனும் பகுத்தறிவை பெற்றவன் மனிதன். ஆறாவது அறிவின் துணை கொண்டு முன் வினை பதிவுகளில் தீவினைகளை தன்னிலிருந்து நீக்கி கருமையத்தை தூய்மை செய்து கொள்ள முடியும். அப்படி கருமையம் தூய்மையானால் இனி பழி புரியாத தன்மையும் ஏற்கனவே செய்த பழிச்செயல் பழிவுகளின் விளைவுகளை ஏற்றுக்கொள்ளும் வலிமையும் கிட்டும். அதற்கு எல்லையற்ற மெய்ப்பொருளாகிய தெய்வீகத்தை தன்னிலும் பிறவற்றிலும் உணரத்தக்க பேறு பெற வேண்டும். அத்தகைய இறை இணைப்பை பெற இரவா நிலை உணர்ந்து மற்றவர்க்கும் உணர்த்தக்கூடிய குரு உயிரின் சேர்க்கையும் உபதேசமும் அவசியமாகிறது. இறை இணைப்பிற்காக நமக்கு உதவியாக வந்துள்ள குரு மகானின் அடியொற்றி வாழ்ந்து குருவை வணங்கியும் வாழ்த்தியும் வாழ்வோம். அதுதான் இந்த கவியோட அர்த்தம். இப்ப கடைசியா திருமந்திரத்துல திருமூலர் என்ன சொல்றாருன்னா, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவுருள் சிந்தித்தல் தாமே அப்படிங்கிறாரு. ஸோ எல்லாரும் இந்த குரு வழியை பின்பற்றி உயர்வு பெறுவோம், முக்தி அடைவோம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன்மா. நிகழ்ச்சிகளை நிறைவு செய்யலாமா? இன்னும் 15 நிமிஷம் இருக்கு.
ஓகே.
ஓகே. வேதாத்ரி மகரிஷி அவர்களின் மேன்மை பற்றி ஞான களஞ்சியத்தில் உள்ள பல பாடல்கள் கொண்டு சிறப்பாக விளக்கினீர்கள். குரு உதவி செய்ய, குருவின் உதவி கிட்ட நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் விளக்கினீர்கள். மிக்க நன்றி அம்மா. தற்போது கேள்வி பதிலுக்கான நேரம். கேள்விகளை நீங்கள் கேட்பதற்கு தயாராக இருங்கள். அதற்கு முன்பாக இன்றைய அறிவிப்புகள். இன்று மாலை 4:15க்கு கன்னட மொழியில் துரியதவம், 4:45க்கு உலக சமாதான வாழ்த்து 108 முறை, 4:55க்கு childrens are the foundation of future என்ற தலைப்பில் உரையாற்ற ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் சுகந்தினி அவர்கள் சிந்திக்க இருக்கிறார்கள். நாளை மதியம் 2 மணிக்கு SKY assistant professor S Bhaskara Pandian அவர்கள் விதியை மதியால் வெல்லலாம் என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார். நாளை மாலை 4:55க்கு கன்னட மொழியில் ஸ்கை ப்ரொஃபசர் புஷ்பலதா அவர்கள் வேவ் நெட் ஆர்ட் என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார்கள். தற்போது கேள்வி பதிலுக்கான நேரம். அம்மா, யாரும் கேள்விகளுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணல. நிகழ்ச்சிகளை நிறைவு செஞ்சுக்கலாங்கம்மா.
ஓகே.
மறுபடியும் மிக்க நன்றி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா.
நண்பர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளை நிறைவு செய்வதற்கு முன்பாக அருட்தந்தை யோகிராஜ் மகரிஷி அவர்களின் மேன்மை பற்றி நம்மிடையே உரையாற்றிய ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் கௌசல்யா அவர்களை மன்ற முறைப்படி வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். நாம் அனைவரும் துரிய நிலைக்கு வந்துவிடலாம். தவம் மற்றும் சிறப்புரையாற்றிய ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் கௌசல்யா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்தம் உடல் நலம் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்தம் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். இன்றைய ஆத்ம சங்கம நிகழ்ச்சிக்காக இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து மனவளக்கலை அன்பர்களும் அவர்களின் குடும்பங்களும் வாழ்க வளமுடன். கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து மனவளக்கலை மன்றங்கள், அவற்றின் பொறுப்பாளர்கள், அவர்களின் குடும்பங்கள் வாழ்க வளமுடன். இந்நிகழ்ச்சி நடைபெற உறுதுணையாக இருக்கின்ற உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் தலைவர் அவர்கள் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் ஸ்மார்ட் துணைத் தலைவர் அவர்கள் வாழ்க வளமுடன். உங்களிடமிருந்து விடைபெறும் முன்பாக உலக நல வாழ்த்து. நாளை மீண்டும் 2 மணிக்கு இறையோடு இணையலாம் வாருங்கள். வாழ்க வளமுடன்.
உலகமெல்லாம் உலகரெல்லாம் தானே உவப்புடனே இருக்கட்டும். பல பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வு சொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். பலங்கள் போட்டிகளை கடந்தாட்சி நடக்கட்டும். கொல்லாமை கடந்து உலகங்கள் நிறையட்டும். நனவான வேலைக்கும் மெய்யான இருக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா வெளியே வந்துடலாங்களா?
வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன்.